Welcome viewers. அது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய சொக்குப்பிள்ளைப்பட்டி அப்படின்ற கிராமத்துல மாரியப்பன் என்று சொல்லக்கூடிய சுமார் 39 வயது நிரம்பிய நபரும், அவருக்கு திருமணம் ஆகி பழனியம்மாள் என்று சொல்லக்கூடிய 34 வயது நிரம்பிய பெண்மணியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா 2 குழந்தைகளையும் அவங்க பெற்றெடுக்கிறாங்க. என்னதான் திருமணமாகி சந்தோஷமா வாழ்ந்தாலும் அந்த சந்தோஷம் அப்படின்றது நாளடைவில் அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. வீட்டில் எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை ஏற்பட்டுட்டே இருக்குது. இப்போ பழனியம்மாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவனான மாரியப்பன் கிட்ட, நம்ம வீட்டில் நிம்மதி அப்படின்றது குறைஞ்சி போச்சு, ஆகையால எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஜோசியர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு ஜோசியம் கேட்போம் அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்றாங்க. இப்போ மாரியப்பன் சரி நான் போயிட்டு கேட்டுதான் வருவோம் அப்படின்ற எண்ணத்துல போறாங்க. போயிட்டு அந்த ஜோசியர்கிட்ட கேட்கும்போது அந்த ஜோசியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ கிரக நிலை உங்களுக்கு சரியில்லை, அதோடு இல்லாம நீங்க இப்போ குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டை வந்து விட்டுட்டு வேற எங்கேயாவது வாடகை வீட்டுக்கு போயிடுங்க. நீங்க அது மாதிரி வாடகை வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க இழந்த சந்தோஷத்தை திரும்ப பெற முடியும். அந்த கிரக நிலை மாறின பிறகு திரும்ப நீங்க உங்க வீட்டுக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ மாரியப்பன் எங்கேயாவது பக்கத்து கிராமத்துல வீடு வாடகை கிடைக்குமா அப்படின்ற எண்ணத்துல போயிட்டு பாக்குறாரு. அது மாதிரி தேடும்போது துலுக்கார்பட்டியில ஒரு வீடு வந்து வாடகைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிய வருது. அதே மாதிரி அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானத்துல அந்த வீட்டு வாடகை இது எல்லாம் சரிவர கட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. ஓகே, எல்லாமே பர்ஃபெக்ட். இப்போ தன்னுடைய குடும்பத்தை சொக்குப்பிள்ளைப்பட்டியிலிருந்து துலுக்கார்பட்டிக்கு மாத்துறாரு. மாறின கொஞ்ச நாள் அந்த ஜோசியர் சொன்ன மாதிரியே ரொம்ப சந்தோஷமா தான் இவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி அன்று இரவு என்ன நடக்குது அப்படின்னா, சுமார் நடு இரவு 1:30 இருக்கும். அப்போ மாரியப்பனுடைய மனைவியான பழனியம்மாள் தன்னுடைய கணவன் மயங்கி விழுந்துட்டாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. உடனே 108 எமர்ஜென்சி எங்க இருந்தாலும் அந்த ஆம்புலன்ஸ் என்னுடைய வீட்டாண்ட வரணும், இதுதான் நான் இருக்கக்கூடிய அட்ரஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வெறும் 15 நிமிஷத்துல அவங்களுடைய வீட்டாண்ட ஆம்புலன்ஸ் வருது. இப்போ மயங்கி கிடந்த அந்த மாரியப்பனை தூக்கி ஆம்புலன்ஸ்ல போட்டு திண்டுக்கல் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க போயிட்டு அந்த மயங்கி கிடந்த மாரியப்பனுடைய உடலை பரிசோதனை பண்ண டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் இறந்துட்டாரு, இவர் காப்பாற்ற முடியாது, இவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமே பழனியம்மாளுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. அதோடு மட்டும் இல்லாம பழனியம்மாளுக்கு பயங்கரமா வேர்த்து கொட்டவும் ஆரம்பிக்குது. அப்போ டாக்டர் சும்மா இல்லாம பழனியம்மாள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, என்ன உங்களுடைய கணவன் கழுத்து பகுதியிலெல்லாம் ஏதோ ரத்தக்கார மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு பழனியம்மாள், அதெல்லாம் எதுவும் இல்லை, நாங்க தூக்கும் போது என்னுடைய விரல் இருக்கக்கூடிய நகம்தான் அவருடைய கழுத்து பகுதியில பட்டுச்சு, அதுதான் இது மாதிரி ரத்தம் இருக்கு, ரத்த கரை இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் டாக்டர் இவங்க சொல்றது பொய் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டரே என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. நிலக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி உங்களுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அந்த சொக்குப்பிள்ளைப்பட்டி அங்கிருந்து ஒரு தம்பதிகள் எடுத்துன்னு வந்து அவங்களுடைய கணவனை இங்க அட்மிட் பண்ணாங்க. அதுல அவங்களுடைய கணவன் வந்து இறந்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு கழுத்து பகுதியிலெல்லாம் காயம் இருக்குது, அது என்னன்னு சொல்லி விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட போலீஸும் ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்க செக் பண்ணதுல ஆமா டாக்டர் சொல்ற மாதிரி அவருடைய கழுத்து பகுதி மற்றும் ஸோ அவருடைய உடம்பு பகுதி, அதோடு இல்லாம அவருடைய ஆண் உறுப்பு பகுதி, இது எல்லாமே ஸோ காயத்துக்கு உட்பட்டு இருக்குது தெரிய வருது. பலத்த காயம்லாம் ஏற்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இப்போ போலீஸ் சாதாரண ஒரு மயங்கி கிடந்த நிலையில வந்த இந்த மாரியப்பனுடைய உடல் யாரோ ஒரு நபர் கொலை பண்ணி தான் இவர் இறந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ணி நம்ம எல்லா வீடியோலும் பார்க்குற மாதிரி அட்டாப்சிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சியில் என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து யாரோ ஒருத்தர் கத்தியால கழுத்து பகுதி மற்றும் உடம்பில் பல்வேறு பகுதிகள் எல்லாம் குத்திருக்கிறாங்க. கடைசியா அவங்களுடைய ஆண் உறுப்பு மேலையும் ஸோ சிராய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கழுத்தினுடைய இந்த மேல் பகுதி இருக்குது இல்லையா, இங்க வந்து ஒரு சிறிய கம்பியால குத்திருக்கிறாங்க. அதுல இருந்து உயிர் ரத்தம் மட்டும்தான் வெளியே வரணும். அந்த ரத்தம் வெளியே வந்ததுனாவே உயிர் போயிடும் இல்லையா. ஸோ அது மாதிரி ஒரு சிறிய கம்பியில குத்திருக்கிறாங்க. குத்துனதுல நான் தான் சிறிய கம்பி கழுத்துல குத்தினாலும் அந்த ரத்தமானது பீடிட்டு அடிக்கும். அது மாதிரி அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அவரு துடி துடிச்சு இறந்திருக்கிறாரு அப்படின்ற அட்டாப்சி ரிப்போர்ட்டும் சொல்லுது. இதை கேட்ட போலீஸ் அப்படியே ஆடி போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கமா இருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பழனி அம்மாளுக்கு பயங்கரமா வேர்த்து கொட்ட ஆரம்பிக்குது. அவங்க அப்படியே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்ட்டு. இப்போ எல்லா வீடியோலும் பாக்குற மாதிரி பழனியம்மாள் கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க போலீஸ். உன்னுடைய கணவன் மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணீங்க, ஆனா அட்டாப்சி ரிப்போர்ட்டு உங்களுடைய கணவன் யாரோ கொன்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருது, இதற்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி பழனியம்மாள் கிட்ட கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க சொல்றது பொய், வேற யாரோ அட்டாப்சி ரிப்போர்ட் எடுத்து என் கணவனுடைய அட்டாப்சி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்த பாக்குறீங்க. என்னுடைய கணவனை நான் பிடிச்சி தூக்கும்போது என்னுடைய கையில் இருக்கக்கூடிய, அதாவது என்னுடைய விரல் இருக்கக்கூடிய நகம்தான் குத்திச்சு. அப்ப கூட ஒரு வேளை அவருக்கு உயிர் போயிட்டு இருந்தது அப்படின்னா ரத்தம் வெளியே வந்திருக்காது தானே, அப்ப உயிரோடு இருக்கவே தானே அந்த நகம் பட்ட போது கூட ரத்தம் வெளியே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்டே இவங்க வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க, டாக்டர்கிட்டயும் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ சரி ஓகே, இவங்க சொல்றதுலயும் ஒரு விதமான நியாயம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் போலீஸ் இவங்களை கிடுக்குப்பிடி விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அது மாதிரி உட்படுத்தும் போது போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் இவங்க முன்னுக்கு பின் முரணா பதில சொன்னதுல ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா, என்னுடைய கணவனை நான் கொலை பண்ணல, ஆனா என் கூட இருந்த அந்த பையன் தான் கொலை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க. இதை கேட்டதுமே போலீஸ் ஓகே, அப்போ இவங்க கொலை பண்ணலனாலும் அந்த கூட இருக்கக்கூடிய நபர் தான் கொலை பண்ணாலும் இவங்களுக்கு அதுல சம்மந்தம் இருக்குது. அப்போ முதல்ல இவங்களை தூக்கி உள்ள வச்சு முட்டிக்கு முட்டிக்கு தட்டி இவங்க கிட்ட இருந்து நம்ம உண்மையை வர வைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல அப்படியே ஹாஸ்பிட்டல் இருந்து டைரக்டா தூக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துன்னு போயிட்டு பெண் போலீஸார் விட்டு அவங்களுடைய போலீஸ் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்க பழனியம்மாளுக்கு. பிறகு பழனியம்மாள் ஸோ கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கொலையை நான் பண்ணலை, ஆனா இந்த கொலையை பண்ணதற்கு நான் துணையா இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, நீங்க பண்ணல, யார் பண்ணது, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் ரொம்ப குறைவா தான் சம்பாதிப்பான், யாரு இறந்து போயிட்ட மாரியப்பன், அந்த வருமானம் என்னுடைய குடும்பத்தை வந்து சரிவர ரன் பண்ண முடியல, என்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியல, அதோடு மட்டும் இல்லாம எனக்கு நிறைய வந்து செல்ஃபா நான் நிறைய செலவு பண்ணுவேன், சரிங்களா? எனக்கு அதாவது தேவையானது, வீட்டுக்கு தேவையானது, அதோடு இல்லாம ஸோ ரொம்ப மேக்கப் பிரியராக இருப்பான் போல, ஸோ இதுக்கெல்லாம் நான் நிறைய செலவு பண்ணுவேன், இது எல்லாமே அவன் கிள்ளி கிள்ளி தான் கொடுப்பான். அப்போதான் நான் ஒரு முடிவெடுத்தேன், மாரியப்பன் கணவனா இருக்கட்டும், பணத்துக்கு நம்ம வேற யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஏற்ற மாதிரி தான் ஸோ அந்த திருக்குவார்பட்டின்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வர்றதுக்கு காரணமே ஆல்ரெடி அவங்க இந்த சொக்குப்பிள்ளைப்பட்டியில ஏற்பட்ட அந்த மோதல், கணவன் மனைவிக்கும் ஏற்பட்ட மோதல் தான். எதுக்காக அங்கிருந்து இங்க கிளம்பி வராங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த சொக்குப்பிள்ளைப்பட்டியிலேயே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வேறு ஒரு நபரோடு, அதாவது சூர்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரோடு தொடர்பில் ஏற்படுத்துறாங்க. தொடர்பு ஏற்படுத்தி பல முறை இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் மாரியப்பனுக்கு காதுக்கு போகுது. மாரியப்பன் ஸோ தன்னுடைய மனைவி பழனியம்மாள் மேல முதல்ல ரொம்ப நம்பிக்கை இருக்கிறாரு, நம்பவே இல்லை, யாரு சொன்னாலும் பரவாயில்ல, என் மனைவி அது மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு நாள் இரவு தன்னுடைய மனைவி சுமார் 12 மணி போல இருக்கும், வேறு ஒரு நபரோடு உல்லாசமா இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம ஸோ எல்லாருக்குமே தெரியலையா, அது ஒரு விதமான சத்தம் இது எல்லாமே வரும் இல்லையா? ஸோ இது மாதிரியான பயங்கரமான சத்தம் அவர் வீட்டை அவரை நோக்கி போகும்போது கேட்குது. கேட்ட பிறகு இவருடைய சத்தம் கேட்டதுமே அந்த சத்தம், இவருடைய வாய் பேச்சு சத்தம் கேட்டதுமே அந்த சத்தம் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ தன்னுடைய மனைவி கட்டாயம் யாரோ ஒரு நபரோடு தவறாதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. தன்னுடைய வீட்டு கதவு வந்து தட்டார். அவரு வீட்டு கதவு தட்டி உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாரு. உள்ள தாழ்பால் போட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்பக்க வழியில ஒரு வாசல் இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய மனைவி ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து என்ன பண்ணிட்டு இருந்த, ஏதோ ஒரு விதமான சத்தம் கேட்டுட்டு இருந்தது. அந்த சத்தம் எப்போ வரும்னா நீயும் நானும் தனிமையில் இருக்கும்போது தான் வரும். அப்போ நான் வந்து வெளியே போயிட்டு வரேன், இந்த டைம்ல நீ மட்டும் தனியா இருக்கிற அப்படின்னா எப்படி அந்த சத்தம் வரும்? ஸோ அவங்களுக்குள்ள அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா மாற ஆரம்பிக்குது. இப்போ பழனியம்மாள் நல்லா மாட்டிக்கிறாங்க தன்னுடைய கணவன் கிட்ட. அதெல்லாம் எதுவும் இல்லை, என்னால் உடம்பு முடியல, அதனால தான் அது மாதிரி நான் சத்தம் போட்டேன், நீங்கள் வேணா குழந்தைங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவர் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம குழந்தைங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க வந்து பாதிக்கும், குழந்தைங்களுக்கு பாதிக்கும் இல்லையா, ஆகையினால சரி விட்டுட்டு போன போட்டோம் அப்படின்ட்டு தன்னுடைய மனைவியை சாப்பாடு போட சொல்றாங்க. ஸோ சாப்பிட்டு படுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய கணவனுக்கு மனைவியின் மீது ஸோ ஒரு வெறுப்புணர்வு வர ஆரம்பிக்குது. இதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த வெறுப்புணர்வு வரத்துக்கு. இதே மாதிரி சில நாட்கள் கடக்குது. அப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ மாரியப்பன், நான் வந்து இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வர மாட்டேன், போற இடத்துல வேலை ஜாஸ்தி இருக்குது, ஆகையால தன்னுடைய குழந்தையும் நீயும் உஷாரா சேஃபா ஸோ கதவெல்லாம் மூடிட்டு படு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பழனியம்மாளும் எல்லாத்துக்கும் தலையாட்டி இருக்கிறாங்க. ஆனா மாரியப்பன் பொய் தான் சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி பழனியம்மாளுக்கு தெரியாது. அதே மாதிரி இன்று இரவு தன்னுடைய மனைவி வேறு நபரோடு இருக்க போறத நாம தன்னுடைய கண்ணுல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி மாரியப்பனுக்கும் தெரியாது. இவங்க மாரியப்பன் வேலைக்கு போயிட்டு இவர் நினைச்ச மாதிரியே நடு ராத்திரி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தா திரும்ப பழைய மாதிரி அந்த சத்தம் கேட்குது. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் போயிட்டு சத்தம் போட்டாதானே அவங்க உஷாராயிடுறாங்க அப்படின்றதால நேரா போயிட்டு ஜன்னல் வழியா பாக்குறாரு. பார்த்தா சூர்யாவும் இவங்க பழனியம்மாளும் உடலுறவில் இருக்கிறாங்க அப்படின்றது இவர் கன்ஃபார்ம் ஆகுது. பார்த்ததுமே பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகுறாரு. அப்பயே போயிட்டு அந்த கதவை எட்டி உதைக்கிறாரு. உச்சத்துல சூர்யா எஸ்கேப் ஆயிடுறான். இவங்க மட்டும் நிர்வாணமா நின்றுட்டு இருக்கிறாங்க. உனக்கு இவ்வளோ, உன் மேல நான் இவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், நீ தப்பு பண்ற அப்படின்னு தெரிஞ்சும் நான் உன்னை எதுவுமே கேட்காது இருந்தேன். பசங்களை போயிட்டு கேளுன்னு சொன்னேன், பசங்களுடைய வாழ்க்கை பாதிக்கும், இதனால அவங்களுக்கு தேவையில்லாத அந்த யோசனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நான் இவ்வளோ தள்ளி போயிருந்தாலும் நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி தன்னுடைய மனைவி கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுல அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை வந்து அவன் வலுக்கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான், நானா விருப்பப்பட்டு போல, இல்லைன்னா ரெண்டு குழந்தையும் கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினா அப்படின்ற மாதிரி அதாவது கதையை திசை திருப்ப பாக்குறாங்க. இதெல்லாம் கண்டுக்காத இவன் என்ன பண்றான் அப்படின்னா, சரி இங்கிருந்து தானே இந்த பிரச்சனை, மாரியப்பன் ஒரு பிளான் பண்றாரு, இங்கிருந்து நம்ம வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆயிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை இல்லாம போயிடும் அப்படின்றதுனால தான் இவங்களே போயிட்டு ஜோசியர்கிட்ட கேட்கும்போது ஜோசியரும் அதே மாதிரியே சொல்றாரு, உனக்கு அங்க பிடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க எங்கேயாவது பக்கத்துல போயிடுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் இவங்க அந்த சொக்கு பிள்ளைப்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து, ஸோ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, துளுக்கார்பட்டி அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு ரொம்ப நார்மலா பரவாயில்ல, ஓகே, கணவன் மனைவிக்கு இடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்குது. பாஸ்ட் is past, மனைவி தப்பானா கூட பரவாயில்ல தூக்கி போட்டு இவர் பாட்டுன்னு அடுத்த வேலையை பார்க்க ரொம்ப விறுவிறுப்பா தன்னுடைய வாழ்க்கையில அவர் ஸ்டார்ட் பண்றாரு மாரியப்பன். ஆனா அவங்களுடைய மனைவி திருந்தவே இல்லை. திரும்பவும் சூர்யாவை அதே மாதிரி அழைக்கிறாங்க. கணவன் எப்படியும் வீட்டுக்கு வரதான் போறான், அவன் இது வரைக்கும் பார்த்து மட்டும் என்ன பண்ணிட்டான், ஸோ இந்த குழந்தைங்களை தூக்கி ஒரு ரூமுக்குள்ள போட்டு இதை போட்டு மற்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா சூர்யாவை கூப்பிடுறாங்க. எங்க துலுக்கார்பட்டிக்கு. ஸோ சூர்யா அவங்க வீட்டுக்கு வரான். வந்துட்டு ஸோ அவங்களா கூட வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு உடலுறவில் ஈடுபடுறான். ஈடுபட்ட கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் உட்காந்து பிளான் பண்றாங்க. இப்போ இரவு சுமார் 12 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் ஆகியும் உன்னுடைய கணவன் வரல அப்படின்னா அப்போ உன்னுடைய கணவன் ஏதோ தப்பு பண்றான், ஆகினால்தான் இவ்வளோ நேரம் ஆகியும் வரல, ஆகவே உன்னுடைய கணவனை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லி சூர்யா பழனியம்மாள் கிட்ட சொல்றாங்க. அதற்கு பழனியம்மாளும் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தவங்க கூட அவங்க கூட எனக்கு நிம்மதியே இல்லை, ஆகையால அவனை முடிச்சிடலாம். ஏன்னா ஆல்ரெடி குழந்தைங்களை தூக்கி உள்ள போட்டாச்சு. ஸோ தூக்கி ஒரு ரூம்ல போட்டு பூட்டிட்டாங்க கதவெல்லாம். இப்போ எப்போ வருமா வருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. ஆனா மாரியப்பன் வீட்டுக்கு வரவே இல்லை. திரும்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அடுத்த இன்னொரு ரவுண்டுக்கு போறாங்க. அது மாதிரி உடலுறவில் இருக்கும்போது ஸோ மாரியப்பன் தன்னுடைய வீட்டை, அதாவது இப்ப இருக்கிறார் இல்லையா துலுக்கார்பட்டி, அந்த வீட்டை நோக்கி வராரு. வந்ததுமே ரொம்ப அமைதியா இருக்கிறாரு. வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சைலண்டா இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க உஷாராயிட்டாங்க. ஸோ அப்போ ஒரு வார்த்தை கேட்குது, ஏ விடுடா போதும் விடுடா, என் வீட்டுக்கார் வந்துருவான் விடுடா அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை கேட்குது. இதை கேட்டதுமே மாரியப்பனுக்கு தூக்கி வாரி போட்டுடுது, இவ திருந்த மாட்டா, ஸோ இன்னைக்கு இவளை தூக்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல ஸோ அதாவது வீட்டுக்கு வெளியில கம்பி, அதாவது ஒரு சின்னதா ஒரு கம்பி மாதிரி ஒன்று வச்சிருந்துருக்கிறாரு போல. ஸோ ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ எதுக்குன்னா யூஸ் ஆகணும்னு வச்சிருப்பாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அப்போ வந்து அவருடைய கைக்கு அதுதான் கிடைக்குது ஆயுதமா. அந்த சின்ன ஒரு சிறுசுமா இருக்கக்கூடிய கம்பி எடுத்துட்டு வீட்டை கதவை எட்டி வச்சுக்க உள்ள போறாங்க. போனா சூர்யாவும் அவங்களுடைய மனைவியும் தகாத உறவுல இருக்கிறத பார்த்து இதற்கு பிறகு நீங்க உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு மாரியப்பன் என்ன பண்றாரு அப்படின்னா சூர்யாவை ஓங்கி அடிக்க பாக்குறாரு. சூர்யா கொஞ்சம் ஆள் நல்லா பல்கு அப்படின்றதால அந்த கம்பியை பிடுங்கி ஸோ மாரியப்பனை பயங்கரமா தாக்குறாரு. தாக்குனதோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய மனைவியினுடைய சேரை கீழே தான் இருக்குது, அதை எடுத்து மாரியப்பனுடைய கை கால்கள் இது எல்லாமே ஒன்னா கட்டுறாங்க. ஏன்னா சேரை ரொம்ப நீட்டா இருக்கும் அப்படின்றதால, நீளமா இருக்கும் அப்படின்றதால எடுத்து கை காலெல்லாம் கட்டிட்டு ஸோ இவங்களுடைய மனைவி ஒரு பக்கமும் அந்த சூர்யா என்று சொல்லக்கூடிய அவனும் ஒரு பக்கமும் சராமரி அடிக்கிறாங்க. உடம்பில் மற்றும் அவனுடைய ஆண் உறுப்பு உனக்கு இவ கேட்குதா அது கேட்குதா அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தைகளெல்லாம் திட்டி பயங்கரமா அவனை அடிக்கிறாங்க. அடிச்சு சித்திரவதைப்படுத்துறாங்க. ஸோ துடி துடிச்சு போன மாரியப்பன் என்ன பண்றது, இவன் கிட்ட இருந்து இன்னும் நம்ம மேலவே முடியாது. ஸோ ஆனா இவங்க கத்துறாங்க, கத்துறது அவங்க குழந்தைக்கு கேட்குது. அந்த குழந்தைங்களும் வந்து டோர் தட்டுதுங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு. ஆனா இவங்க கதவே திறக்கல. இப்போ இவனை இன்னும் விட்டா நாம நிம்மதியா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பி எடுத்து உடம்புலலாம் ஏற்கனவே காயம், இப்போ கழுத்து பகுதியில ஓங்கி குத்துறான். குத்துனதுல அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறுது. கொஞ்ச நேரத்துல அப்படியே அந்த ரத்தம் சுத்தி நிக்குது. அந்த வீட்டை வந்து அப்படியே நிரப்புற மாதிரி ஆயிடுது. துடி துடிச்சு மாரியப்பன் சம்பவ இடத்திலேயே மனைவியினுடைய காலடியிலேயே உயிர் விட்டுறாங்க.
பிறகு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கணவனை இழுத்து வேற இடத்துல போட்டு அந்த ரத்தம் இது எல்லாமே கிளீன் பண்ணி தூக்கி தூர போட்டுறாங்க. அதாவது பாத்ரூம்ல இழுத்து போட்டு அதை வந்து இது பண்ணி விட்டுறாங்க, சரிங்களா, ஃபிளாஷ் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பிளான் பண்றாங்க. கரெக்டா டைமு கிட்டத்தட்ட ஒரு 12:45 மணி இருக்கும். இந்த சம்பவம் முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி கிளீன் எல்லாமே முடிச்சாச்சு, சரிங்களா. இப்போ நம்ம எப்படி பண்ணா இந்த கேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. அந்த பிளானின் படி உன்னுடைய கணவன் மயங்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லு, இப்ப வர ரத்தம் கூட நின்று போயிடுச்சு, யாரும் இந்த சின்ன ஊசி, அதாவது சின்ன கம்பி தான் அது, அவ்வளவு சீக்கிரத்துல காயம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற எண்ணத்துல, இல்ல இல்ல நீங்க தூக்கு போடுற மாதிரி போடுங்க, என்னுடைய கணவன் தூக்கு மாட்டி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி நான் வேற மாதிரி திசை திருப்பி விடுறேன் அப்படின்னு பழனியம்மாள் சொல்றாங்க. ஆனா சூர்யா என்ன சொல்றேன் அப்படின்னா, அதெல்லாம் வேணாம், தூக்கு போட்டுட்டான் அப்படின்னா மாரியப்பனுடைய உறவினர்கள்லாம் வருவாங்க, அவங்க ஏன் ஏது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை தவிர்த்து இவங்களுடைய குழந்தைகள் ரெண்டு, அவங்களும் அவங்களுடைய அப்பாவுடைய சத்தத்தை கேட்டு இருக்கிறாங்க, கத்தன சத்தம், இது எல்லாமே அவங்களுடைய உறவினர்கிட்ட போட்டு குத்திச்சு அப்படின்னா நாமும் மாட்டிப்போம், ஆகையால மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நீ எடுத்து சொல்லு அப்படின்னு பழனியம்மாள் கிட்ட சூர்யா எடுத்து சொல்ல, இப்பதான் பழனியம்மாள் வந்து 108 ஆம்புலன்ஸை கால் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. கொண்டு போன இடத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் ஸோ டாக்டர் வந்து சொல்றாங்க. இது எல்லாமே அவங்க கொடுத்த வாக்குமூலம். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, கிடைச்சிருக்கக்கூடிய அட்டாப்சி ரிப்போர்ட், அந்த இரண்டு குழந்தைகள் தன்னுடைய அப்பாவினுடைய அலறல் சத்தம் மற்றும் அவர் கதறிய அந்த சத்தத்தை கேட்ட அந்த குழந்தைகளுடைய வாக்குமூலம். பொதுவாகவே குழந்தைகளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டே வரமாட்டாங்க. அந்த குழந்தைகள் எங்க இருக்குதோ அங்க போயிட்டு எல்லாரும் முன்னாடி வச்சுதான் கேட்கற மாதிரி இருக்கும் வாக்குமூலம் அப்படின்றது, சரிங்களா. ஏன்னா தனியா கேட்டால் ஒரு சில குழந்தைகள் சொல்லவே சொல்லாது அப்படின்றதால பிறகு அட்டாப்சி ரிப்போர்ட், அந்த குழந்தைகள் வாக்குமூலம், இவங்க ரெண்டு பேருடைய வாக்குமூலம், இது எல்லாமே வச்சு சூர்யாவையும் அவங்களுடைய மனைவியான பழனியம்மாளையும் ஸோ கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்தி இது எல்லாமே அவங்க அதாவது ஜட்ஜி கிட்ட சப்மிட் பண்றாங்க. இவங்களை தூக்கி சிறையிலும் அடைக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த விஷயம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே யார் யாரெல்லாம் தவறா போயிட்டாங்க அப்படின்னா திருந்தி வந்துட்டவங்க அவங்களுடைய குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. திருந்தாம இருந்தவங்க அவங்களுடைய குடும்பத்துல இது மாதிரி தான் எது நடக்கக்கூடாதோ அதை நடத்தி, எது தேவையோ அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இல்லாம எது தேவையில்லையோ அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பேராசை, பணம், இந்த காமம், இதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரியான தவறுகள் எல்லாமே நடக்குது. இப்போ அந்த இரண்டு குழந்தைகள் தான் அனாதையா நின்று போயிடுது, சரிங்களா. அதே மாதிரி இவங்க காலமுள்ள சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொலை குற்றவாளிகளா ஜெயிலுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா. ஸோ ஆகையால் நீங்க உங்களுடைய மனசாட்சியின் பிரகாரம் இருங்க. தவறு செஞ்சவன் தவறு செய்யாதவன் அப்படின்னு எதுவுமே கிடையாது. வாய்ப்பு கிடைச்சி போயிட்டுவன் தவறு செஞ்சவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன், அவ்வளவுதான் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும். நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய மனசாட்சியின் பக்கமே விட்டு இதை பத்தி நீங்க கமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.